Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சத்தான ஒரு டேஸ்டான சுண்டைக்காய் வச்சு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் சுண்டைக்காயில் சாம்பார் செஞ்சுருப்போம், கூட்டு செஞ்சுருப்போம், பொரியல் செஞ்சுருப்போம். சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது வயிற்றுல புண்ணு, வயிற்றுல பூச்சி இருக்கிறது எல்லாத்துக்குமே இது சூப்பரான மருந்தாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் சுண்டைக்காய் எடுத்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், புளி, பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகாய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு வரமிளகாய் கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளவு தான் நமக்கு சட்னி தே செய்யறதுக்கு தேவையான பொருள்னால் இவ்வளவு தான். அதுக்கப்புறம் நான் கடப்பாக்கல்லில் நான் ஒரு இடிக்கல் வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை நான் ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதில் உள்ள விதை அப்போ தான் வெளியில் வரும். சுண்டைக்காய் விதை வந்து கசக்கும். பெரியவங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க. பெரியவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சின்ன பசங்க வந்து இதை வந்து இப்படி போட்டால் கசச்சு லைட்டாக கசச்சாலும் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம உடைச்ச அந்த சுண்டைக்காயை ஒரு பவுலில் போட்டு வாஷ் பண்ணோம்னா அந்த விதை எல்லாமே வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு அதை வதக்கிட்டோம்னா சுத்தமாக அதில் கசப்பே இருக்காது. அதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நான் எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு அதில் கசப்பு தன்மை இருக்கவே இருக்காது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற பொருள்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட எடுத்து வச்சுருக்கிற ஒரு பதினஞ்சு பல் பூண்டை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம வரமிளகாயை சேர்த்துக்கலாம். வரமிளகாயும் நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம கடலைப்பருப்பையும் உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இப்போவே சேர்க்க சேர்க்குறோன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுந்தும் வதங்குற வரைக்கும் நம்ம வெங்காயமும் சின்ன தக்காளியும் நல்லா வதங்கி வரும். அதுக்காக அதுக்காக தான் கடைசியாக நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்க்குறோம். அது இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவோட அந்த ஈரம் போகிற அளவுக்கு வதங்கினதும் நம்ம அடுப்பை ஆன் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற பொருள்லாம் போட்டு அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயும் சேர்த்து நம்ம ஒரு கொர கொரன்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு அதில் ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ச பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் ரெண்டு தோசையை மொறு மொறுன்னு ஊற்றி இது அது கூட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா உண்மையாகவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தப்ப என் பசங்க உண்மையாகவே கசப்பே தெரியாமல் நல்லா இருக்குன்ட்டு சூப்பராக சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதே மாதிரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேவ் பண்ணி உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. நமக்கானவங்களுக்கு செய்யற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாம இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமா இருக்கும். Thanks for வாட்சிங்.